அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹெதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், வெவ்வேறு இடங்களில் ஆண்டாள் பக்தர்கள் பேரவை செய்து வரக்கூடிய அன்னதானத்தை பொறுத்த வரைக்கும் அந்தந்த இடத்துல கை தேர்ந்த சமையல் வல்லுநர்களை வைத்து உணவு கொடுத்துட்டு வரோம். எனக்கு ஏற்கனவே வந்து ஒரு சின்ன மன வருத்தம், ரொம்ப லா ரொம்ப நாளாக எங்களுக்கு பண்ணிட்டு இருக்கக்கூடிய நாமக்கல் வெங்கடேஷ், சோழசிராமணி வெங்கடேஷ் ஒரு பெரிய சொதப்பல் பண்ணார். அடுத்து வந்து இந்த ஒட்டன்சத்திரம் பக்கத்தில் ஜெயராமன், அவரும் வந்து சரியாக சமைக்கிறதில்ல. ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். நான் என் நண்பர்கிட்டலாம் சொல்கிறது என்னென்னா, அவங்களுக்கு நம்ம வந்து ஒன்றும் அவங்க இலவசமாக எதுவும் பண்ணி கொடுக்கல. பாத்திரம் முதற்கொண்டு அவங்க வந்து ரெண்ட்டு அவுட் பண்ணி அதுக்கு நமக்கு பணம் வாங்கிக்கிறாங்க. நம்ம பணம் கொடுத்து தான் அந்த வேலையை நம்ம பண்ணுறோம். ஆனால் கொஞ்சம் கூட மனிதாபிமானம்ன்றது வந்து பெரிய ஆட்கள்கிட்ட இல்லை. சரி, இதுதான் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, சரி சின்ன சின்ன ஆட்கள்கிட்ட கொடுப்போம் அப்படின்னு பார்த்தா சில இடங்களில் சரியாக இருக்குது, பல இடங்களில் சரியாக இல்லை. அதில் சரியாக இல்லை அப்படின்னு நான் மீன் பண்ணது என்னென்னா, சாப்பாடு சரியில்லைன்னா கூட எனக்கு ஆட்சேபனை இல்லை, அதை நம்ம வந்து கரெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு வந்து ஸ்ரீரங்கத்தில் வந்து சரியாக இல்லை, இப்போ நல்லாயிருக்கு. பெரிய பாலத்தை சரியாக இல்லை, இப்போ நல்லாயிருக்கு முதல்ல. அதே போல் திருநின்றவூர் முதல்ல ச சாரி திருநீர்மலை முதல்ல சரியாக இல்லை, இப்போ நல்லாயிருக்கு. இது போல் இடங்கள் சொல்லலாம். திருவாரூர் ரொம்ப நல்லா இருந்தது உணவு. இது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் அந்த சமையல்காரர்களுடைய ஹேபிச்சுவல்ஸ், பழக்க வழக்கங்கள். உதாரணத்துக்கு அம்பர்லா பரத்னு சொல்லி எங்கள் டீமில் ஒருத்தர் உண்டு, சென்னையை சேர்ந்தவர். இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் ஆக்டிவிட்டிலாம் பண்ணிகிட்ருக்கார், அம்பர்லா கன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிட்டு அவரும் அஜயும் பண்ணிகிட்ருக்காரு. அந்த பரத் வந்து ஒரு முறை அந்த பரத்திட்ட ஒரு உதவி கேட்டிருந்தேன், ஒரு நல்ல குக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு நிறைய பேர் வராங்க சமைக்கிறதுக்குன்னு சொன்னோடனே அவரை ஆழ்வார்குறிச்சியை சேர்ந்து ஒரு நாலு பேரை அனுப்பிச்சி விட்டார். யார் வந்து அதில் பெஸ்ட்டு பர்சன் அப்படின்னோ அவனுக்கு வேலையும் தெரியல, ஒன்றும் தெரியல, அவன் எடுபடி போல் இருக்கு. அவன் கூட வந்து மூணு பேர் தான் வேலை பார்க்குறாங்க. அதில் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சப்பாத்தி போட்டாருன்னா அடுத்த சப்பாத்தி போடுறதுக்குள்ளே ஒரு பீடி குடிக்கணும். எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. ஏன்னா கையும் கழுவுறதில்ல ஒன்றும் கழுவுறதில்ல, அதே கையை வச்சு தான் சப்பாத்தி போடுறானுங்க. அதை நான் கடைசியாக தான் பார்த்தா ரொம்ப நொந்து போயிட்டேன் நான். இது ரொம்ப வருத்தமாக இருந்தது எனக்கு. சரி, இதுதான் எப்படி அப்படின்னு சொன்னால், அந்த பத்துக்காணி அப்புறம் மலைப்பாறதுக்கெலாம் ஒரு டீம் சமைச்சிட்டு இருந்தாங்க. சரி, அவரை ஏதாவது யூஸ் பண்ணலாம்னு கேட்டால் அவங்கள்ட்ட எதேச்சும் அந்த தம்பிகிட்ட பேசினேன், ரமேஷ்னு சொல்லிட்டு அம்பாசமுத்திரம். அந்த டீமில் வந்து அவர் சிகரெட்டு பீடி யாரும் இல்லைன்னு சொன்னார். அது எனக்கு தெரியாது, எனக்கு நான் பார்க்கல, அதனால் நம்ம அந்த கருத்தை பேசக்கூடாது. ஆனால் அதில் பத்து பேரில் நாலு பேர் அஞ்சு பேர் சமையல் முடித்தோடனே குடிப்பழக்கம் உண்டு. அவரோட ஆர்கியூமெண்ட் என்னென்னா, எங்கள் ஆட்கள் வேலைக்கு வரும்போது குடிக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு. இது அப்படி கிடையாது. இது வந்து இந்த விஷயம் குடி, சிகரெட்டு, போதை இந்த மூணு பழக்கமும் இல்லாத ஆட்கள் தான் வந்து இந்த சமையலை தொடணும். இது வந்து ஒரு இவங்களுக்கு வந்து சம்பளம், ஆனால் நமக்கு வந்து அது வந்து ஒரு ஒரு புனித பணி அது. அப்போது நான் வந்து தெளிவாக சொல்லிட்டேன், எங்கள் குரூப்பில் கூப்பிட்டு, சார் இந்த ரமேஷ்லாம் சாப்டர் க்ளோஸ் பண்ணுங்கள், தண்ணியை அடிக்கிறான்றதை வந்து அவன் வந்து ஜஸ்டிஃபை பண்ணி என்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கான், அது எனக்கு வந்து not acceptable sir, நல்ல ஆட்களை போடுங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஸோ பத்து காணிலாம் வந்து அவங்களே பண்ண சொல்லிடலாம். அந்த லோக்கல் மக்களே கேரளா ஃபுட்டு சூப்பராக பண்ணுவாங்க. ஸோ அது போல் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து அந்த சமையல் வேலையை நம்ம லோக்கல் மக்களுக்கே கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டோம். ஸோ அந்த வகையில் நீங்கள் பெண்கள் இல்லை ஆண்கள் வே வே வேலை எதுவும் இல்லை, சும்மா இருக்கான் வீட்டில் அப்படின்னு சொன்னால் மாதத்தில் ஒரு நாள் எங்களுக்கு சமைச்சு கொடுங்க, உங்களுக்கு என்ன சம்பளமோ அதை வாங்கிக்கோங்க. அண்டர்லைன் மெசேஜ் என்னென்னா, எந்த காலகட்டத்திலையும் எந்த சூழ்நிலையும் அந்த டீமில் குடிக்கிறவங்க, சிகரெட் பிடிக்கிறவங்க, பீடி பிடிக்கிறவங்க, அதாவது சாராயம் குடிக்கிறவங்க, அப்புறம் போதைப் பொருள் யூஸ் பண்ணுறவங்க, ஹன்ஸ்பாக்கு, அப்புறம் அந்த கஞ்சா அடிக்கிறது, இது போன்ற விஷயங்கள் இல்லாத ஆட்களாக வேணும். குறிப்பாக தோல் நோய் இல்லாத ஆட்களாக வேணும். இது ஆன் ப்ரியாரிட்டி. சுத்தமாக அந்த வேலையை செய்யணும். ஸோ யாராவது இருந்தீங்கன்னா, ஏன்னா இப்போ நாங்கள் பெரிய லெவலில் அதை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறோம். இப்போ நானே வந்து பண்பொழி திருமலை குமாரசாமி பிளான் பண்ணுறேன், திரு குமார் வி கே புதூர் குமார் தலைமையில், அப்புறம் தென்காசி காசி விஸ்வநாதர் கோயில் வந்து நம்ம பாவூர் சத்திரத்தை சேர்ந்த முப்புடாதி அவர்கள் தலைமையில், கீழப்பாவூர் நரசிம்மர் வந்து சபரி அப்படின்னு சொல்லிட்டு முத்துசாமின்னு என்னோட தம்பி, இது மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு ஆளை சூஸ் பண்ணி தமிழ்நாடு முழுக்க எல்லா நாட்களுமே அன்னதானம் வந்து அண்ணா ஆண்டாள் பக்தர்கள் பிறகு பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு இலக்கை எட்டணுன்றதை முடிவு பண்ணிட்டேன். ஆயிரம்ன்றது நம்ம இலக்கு, முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் முந்நூற்றி அறுபத்தஞ்சு கோயில்ன்றது தான் முதல் இலக்கு. ஸோ அந்த வகையில் நீங்கள் யாராவது இதுக்கு இன்ட்ரெஸ்டட் அப்படின்னு சொன்னால் nine double four two six three six three six த்ரீன்ற நம்பரை தொடர்பு கொள்ளவும். ரெண்டாவது வந்து உங்கள் நீங்களும் இது மாதிரி சாப்பிடும்போது ஏதாவது தவறை கண்டுபிடிச்சிங்கன்னா தயவுசெய்து கூப்பிட்டு சொல்லுங்கள். ஏன்னா எல்லா தப்புமே நம்ம கண்டுபிடிக்க முடியாது. நம்ம எதுவும் இப்போ நான் வந்து அம்பர்லா குரூப்பில் வேலை பார்த்தோன்னா நமக்கு எல்லா விஷயமும் தெரியும். நமக்கு அந்த அந்த குரூப் வந்து அந்த குரூப்பில் வேலை பார்க்கல, நான் ஒரு இண்டிபெண்டாக இருக்கேன். ஸோ அதனால் நீங்கள் தான் இதுக்கு வந்து உதவி பண்ணணும். தப்புனா தப்பு, தவறுனா தவறுன்னு சொல்லுங்கள், இது நீங்கள் மாற்றிக்கணும்னு சொல்லுங்கள். இது இது வந்து உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கின்றது. இது நீங்கள் அந்த கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் நீங்கள் பண்ணால்தான் அந்த அன்னதானம் என்பது அடுத்த கட்டத்துக்கு போகும். ரெண்டாவது வந்து இருபதாம் தேதி திருக்கோஷ்டியூரை பொறுத்த வரைக்கும் தங்கம் ஓட்டுறதுக்கான நாளாக நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வகையில் யாரெல்லாம் தங்கம் ஓட்டணும்னு ஆசைப்படுறீங்களோ, நீங்கள் நூறு பேர் கூட்டுவாங்க, இரநூறு பேர் கூட்டுவாங்க. ஆனால் கூட்டு வர நம்பரை மட்டும் சாய் சிவாவுக்கு கூப்பிட்டு சொல்லிவிடுங்க. ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணணும். தங்கம் ஓட்டுறதுக்கு உணவு, மதிய உணவு அவங்களுக்கு கொடுக்கணும். மேபி ஒரு கல்யாண மண்டபம் எடுக்கிற நீடு இருந்ததுன்னா கல்யாண மண்டபம் எடுத்து ஏன்னா எடுக்கணும். ஏன்னா பெண்களுக்கு வாஷ்ரூம் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதை நம்ம பண்ணி கொடுக்கணும், நம்ம நம்ம நம்பி வராங்கன்னும் போது. ஸோ அந்த வகையில் நீங்கள் இந்த திருக்கோஷ்டியூருக்கு தங்கமான திருப்பணியில் தங்கம் ஒட்டணும், தங்கம் கொடுக்கணும்னா இருபது ஜூலை காலை ஒன்பது மணிக்கு நீங்கள் கோயிலுக்கு வந்துடணும். நம்ம ஆண்டாள் பக்தர்கள் பிறகு இந்த கொடிமரம் பக்கத்தில் தனியாக உட்காந்துருங்க. நம்ம எல்லாம் தனியாக டீமாக போயிட்டு அதை ஒட்டிடலாம். இது நமக்கே நமக்காக எக்ஸ்க்ளூசிவாக வந்து அந்த கோவில் நிர்வாகம் பண்ணி கொடுத்துருக்காங்க. சிவகங்கை சமஸ்தான ராணிக்கு என் மனமார்ந்த நன்றி. இந்த மாதிரி கோயில் பட்டர்கள் ரொம்ப அட்டாச்சு பீப்புள், எந்தவித பிரதிபலனும் இல்லாமல் ஆத்மார்த்தமாக அந்த சேவை பண்ணக்கூடிய அந்த கோயில் இருக்கக்கூடிய அத்தனை பட்டர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. மூணாவது விஷயம் வந்து, இன்றைக்கி பழைய குற்றாலத்தில் என்னவோ வந்து நாளைக்கே வந்து இந்த உலகம் கதை முடிஞ்சிட போகுது, பூமி பிளந்துற போகுது, மின்னி இடித்து மழை கொட்டி சுனாமி வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடே அழிஞ்சு போயிடுற மாதிரி காலை எழுந்துச்சு பார்த்தோன்னா தமிழ்நாடே இங்கே தான் இருக்குது. எல்லா வண்டியும் இங்கே கொண்டு வந்து நிறுத்திட்டு குளிக்க போகிறாங்க. சரி, அது அதை நான் வந்து மனசார வரவேற்கிறேன். அது அவங்களுக்கு எல்லா உரிமையும் உண்டு. அதனால் காலையில் ஒரு அஞ்சரை அஞ்சே முக்கால் மணிக்கு ஒருத்தனால குளிக்க முடியுமா? ஆனால் ஒருத்தர் சொல்கிறான், மாப்பிள்ளை என்ன மாமா பற்றி என்ன நினச்சிட்டேன், இன்னும் கொஞ்சம் ஊற்று ஊற்று அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அதாவது மருமகனும் மாமாவும் சேர்ந்து குடிக்கிறாங்க. எங்கே பார்த்தாலும் குடிகாரெலாம் இருக்காங்க. அது ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதாவது ஒரு காலத்தில் வந்து இது ஒரு புண்ணிய பூமியாக இருந்தது, இப்போ குடிகாரனுடைய பூமியாக தமிழ்நாடு மாறிடுச்சு. அது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். நீங்கள் வந்து குடிங்க, அதை அளவோடு குடிங்க, உங்கள் வீட்டில் வச்சு குடிங்க, போகிற இடத்துலலாம் குடிக்கணும், அதுதான் நமக்கு என்ஜாய்மெண்ட் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது உண்மையான என்ஜாய்மெண்ட் கிடையாது. அது உங்களுக்கு ஒரு கால் நீங்கள் ஒரு மாதிரி ட்ராவலில் குடிக்கும்போது, இதை மாதிரி அருவியில் குளிக்கிறீங்க, ஆற்றுல கு குளிக்கும்போது குடிக்கும்போது உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்தது, ஹார்ட் அட்டாக் வருது, இல்லை நீங்கள் அடிபட்டுடுது அப்படின்னு சொன்னால், உதாரணத்துக்கு உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் உடனே கொடுக்க முடியாது. உங்கள் உடம்புல மது இருக்கும்போது ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாது. ஸோ இதை நினைவில் வச்சுங்க. எவ்வளோ பேர் கேட்பாங்கன்னு தெரியாது, பட் சொல்கிறது நம்மளோட கடமை. ஸோ நம்ம சொல்லிவிடுவோம், அவ்வளோதான். அண்டு நீங்களாம் கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு நேரம் தெரியாது, ஏதோ நேரத்துக்கு போயிட்டோம். அன்ஃபார்ச்சுனேட்லி கோயில் நட சாத்திடுச்சாங்க சாத்திட்டாங்க, இல்லை சாத்த போகிறாங்க அப்படின்ட்டு ரெண்டு விஷயங்கள் தான். சாத்த போகிறாங்கன்னா நம்ம உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டா ப்ராப்ளம் கிடையாது. சாத்திட்டாங்க நம்ம போகிறதுக்குள்ளே, அது ரெண்டு காரணங்கள் இருக்கலாம். டைம் வந்து டுவெல் தேர்ட்டிக்கு கோயில் நட சாத்துவாங்க மதியம் அப்படின்னா அது ஒரு காரணம். ரெண்டாவது, அந்த கோயில் தெருவில் யாராவது இறந்துருப்பாங்க, அதனால் நட சாத்தியிருப்பாங்க. பத்தரை மணிக்கே நட சாத்தியிருப்பாங்க காலையில், அந்த அந்த பணம் எடுக்கிற வரைக்கும். அப்போ நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும், அது போல் நீங்கள் கோயிலுக்கு போகும்போது நட சாத்தி சாத்தப்பட்டிருக்கு ஃபோர்ஸிபிளே அது வந்து டெக்னிக்கலி அது கரெக்ட் அப்படின்னும் போது உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சரியில்லைன்னு அர்த்தம். ஒரு அது போல் ஒரு விஷயம் இருக்குன்னா ஒரு அஞ்சுலேருந்து பத்து வாட்டி அந்த கோயிலுக்கு திரும்ப போகிறத ஒரு வழக்கமாக வைத்துக்கொள்ளுங்கள். இது எப்படி சொல்கிறேன் ஏன் சொல்கிறேன்னு கேட்காதீங்க, இஷ்டம் இருக்கவங்க ஃபாலோ பண்ணுங்கள், அவ்வளோதான். அது மாதிரி குற்றாலத்தை பொறுத்த வரைக்கும் அம்பர்லா குரூப்போட சேர்மன் அஜயும் சாரி பரத் அம்பர்லா பரத் சீனிவாசும் அம்பர்லா திரு அஜய் கோவிந்த் இங்கே இந்த குரு பிரசன்னாவும் பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் ஆக்டிவிட்டி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எனக்கு இன்றைக்கி கூட நான் சொல்லிட்டு இருந்தேன், உலகத்தில் ஏழு அதிசயம்னு சொல்கிறாங்க, எட்டாவது அதிசயம் வந்து மக்கள் கூடியவர்களை பார்க்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அந்த எட்டாவது அதிசயத்தை அவங்களை சாதித்து காட்ட என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். அவங்க நிச்சயமாக சாதிச்சு காட்டுவாங்க. என்னை என்னோட என்னை வந்து என்ன சொல்கிறது, என்னை கீழே போட மாட்டாங்க. டெக்னிக்கலி ரெண்டு பேருமே பயங்கர சவுண்டு நாலேஜபிள். ஸோ அவங்க அவங்களோட பயணம் பிரம்மாண்டமான வெற்றி பெறும். அதுவும் குறிப்பாக அந்த எட்டாவது அதிசயம் வந்து நான் பார்ப்பேன்னு நான் நம்புகிறேன், பார்க்கலாம். அப்புறம் இந்த அஸ்ட்ராலஜி பற்றி இப்போ நிறைய விஷயங்கள் வந்து என்கிட்ட பகிர்ந்து பகிரப்படுகின்றது. நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், நீங்கள் எனக்கு ஏதோ அந்த அஸ்ட்ராலஜி குறிப்பெலாம் அனுப்பாதீங்க. ஏன் சொல்கிறேன்னா, இந்த ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, யூடியூப்பு இதில் எவராவது ஒரு அஸ்ட்ராலஜர் பேசுகிறா அப்படின்னு சொன்னால் அவன் வந்து மார்க்கெட்டிங் பர்சனாலிட்டின்னு அர்த்தம், அவனுக்கு ஸ்டஃப் இல்லைன்னு அர்த்தம். ஸோ இதை நீங்கள் கையில் எடுத்துங்க, இதை நீங்கள் வந்து கவனத்தில் வச்சுங்க. இப்போ சொக்கலிங்க இது வாஸ்துக்கு பொருந்துமா, நியூமராலஜிக்கு பொருந்துமா, எல்லாத்துக்கும் இது பொருந்தும். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நான் அந்த ஃபீல்டில் இருந்தபோது அது ஒரு நெகட்டிவ் கர்மா சம்மந்தப்பட்டதுன்னு நான் வெளில வந்துட்டேன். பட் நான் என்ன மா என்னை சந்தைப்படுத்திக்கிட்டேன். நான் வந்து சந்தைப்படுத்திக்கிட்டது வந்து வாஸ்துல நம்பர் ஒன்ற ஒரு பட்டத்தை வாங்குவதற்காக இல்லை. நான் வந்தது வேறு நோக்கத்திற்கு. அந்த நோக்கத்தை நான் அச்சீவ் பண்ணிட்டேன், நான் விலகிட்டேன், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நான் பண்ணியிருந்தாலும் தப்பு தப்பு தான், அவ்வளோதான், முடிஞ்சுது. ஸோ நீங்கள் புத்திசாலியாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, நீங்கள் புத்திசாலி நீங்கள் நம்புறீங்கன்னா, எப்போ உண்மையான புத்திசாலி, எப்போ உண்மையான புத்திசாலியாக மாறுவீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது போல் இந்த ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, ட்விட்டரில் வரக்கூடிய இந்த ஜோதிட அல்ப ஜோதிடர்களுடைய குறிப்புகளை கேட்டு நீங்கள் மூவ் ஆன் பண்ணுறீங்கன்னா உங்களை விட முட்டாள் எவனுமே இருக்க முடியாது. நான் இப்போவும் சொல்கிறேன், ஜோதிடம் செம பவர்ஃபுல்லான விஷயம்.
வெகு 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 சிலரே அதை வந்து ஃபுட்பால் மாதிரி அடித்து விளையாடிட்டு இருக்காங்க. நினச்சப்போ கோல் அடிக்கிறது, கிரிக்கெட் மாதிரி நினச்சப்போ சிக்ஸ் அடிக்கிறதுன்னு விளையாடிட்டு இருக்காங்க. அது போன்ற ஆட்களை சந்தியுங்கள். நான் வந்து அந்த ஆட்களில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் சொல்லக்கூடிய ஆட்கள்லாம் அவங்க எந்த ஃபேஸ்புக்கில் இருக்க மாட்டாங்க, எந்த யூடியூப்பில் இருக்க மாட்டாங்க, அவங்கள ஃபோனில் ரீச் பண்ண முடியாது, ட்விட்டர் அக்கௌண்ட் இருக்காது, இன்ஸ்டாகிராம் இருக்காது என்பதை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ நான் என்ன சொல்கிறது, அவர்கள் வந்து எந்த பிஸ்னஸ்லையும் பார்ட்னராக ஆக மாட்டாங்க. சமீபத்தில் நான் ஒரு ஹோட்டலில் போய் தங்கியிருந்தேன். அந்த ஹோட்டல் ஓனர் வந்து ஒரு சாமியார் தான் சொல்கிறார், ஒரு ஜோசியர் கம் ஜா சாமியார், நீ ஹோட்டலில் போடு, இந்த ரெஸ்டாரண்ட் மட்டும் இவங்களுக்கு கொடுத்துருன்ட்டு. அந்த ஹோட்டலில் சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் சூப்பராக ஓடும். ஆனால் அந்த அந்த ஹோட்டல் ஒரு கால் ஃபெயிலியர் ஆச்சுன்னா அதுக்கு அந்த ரெஸ்டாரண்ட் காரணமாக இருக்கும். நான் கேட்டேன் ஃபிஃப்டீன் பர்சன்ட்டா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லை டென் பர்சன்ட் ரெஸ்டாரண்ட் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கமிஷனு எல்லாம் கட்டி கொடுத்துடணும், அவங்க மேனேஜ் பண்ணிப்பாங்கன்னு சொல்லிட்டு. அது வந்து வெரி ஒஸ்ட் மூவ். ஸோ இந்த ஜோதிடர்கள் வந்து இன்று ஜோதிடர்கள் பார்க்க ஜோதிடம் பார்க்கும்போது தன்னை சாமியாராக மாற்றிப்பாங்க ஒரு டைமுக்கு அப்புறம். இது போன்ற ஆட்கள் இது போன்ற பிஸ்னஸ் டிரான்சாக்ஷன் இன்வால்வ் ஆகிறாங்கன்னா அவங்க பெரிய ஃப்ராடலண்ட்டாக இருப்பாங்கன்றது என்னோட தாழ்மையான கருத்து. ஸோ கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அண்டு ரெண்டு முக்கியமான விஷயங்கள். ஒன்று, இது ரொம்ப உன்னிப்பான ஒரு உளவியல் தத்துவம்னு கூட வச்சுக்கலாம், உளவியல் ரகசியம் கூட வச்சுக்கலாம். ஒருத்தர் ஆணோ பெண்ணோ வீட்டில் யார் சமைக்கிறாங்களோ, அதாவது ஓனராக இருக்கலாம், நம்பர் ரெண்டு வந்து பணிப்பெண் இல்லை பணியாளாக இருக்கலாம், குளிக்காமல் சமையலறைக்கு போகிறாங்க அப்படின்னு சொன்னால் அது மிகவும் வருந்தத்தக்கது, மிகவும் கண்டிக்கத்தக்கது, மிகவும் வருத்தத்துக்குரியது. அது மிகப்பெரிய ஒரு மோசமான வார்த்தை அப்படின்னு சொன்னால் தரித்திரம் அப்படின்னு இந்த வார்த்தையை சொல்லலாம். ஸோ தயவு செய்து எந்த சூழ்நிலையும் எந்த காலகட்டத்திலையும் நான் சொல்கிறது வந்து காஃபி போடுறது டீ போடுறது கூட நான் அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஆனால் சமைக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தயவு செய்து குளிக்காமல் சமையலறைக்கு நீங்கள் போகாதீங்க. உங்கள் வீட்டு பெண்ணையோ உங்கள் வீட்டு அம்மாவையோ அனுப்பாதீங்க. அது மாதிரி உங்கள் வீட்டு வேலையாட்கள் சமைக்கிறாங்கன்னா அவங்க வந்து குளிச்சுட்டு வரணுன்றதை இன்சிஸ்ட் பண்ணுங்கள். குளிக்காமல் ஒருத்தவங்க வந்து ஒரு வேலையை துவங்குறாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. ஸோ இதை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ அவங்க ஜெயிக்க முடியாதுன்னா அவங்களுக்கு வேலை கொடுக்கக்கூடிய நீங்களும் நீங்கள் வந்து நம்ம குற்றாலம் குரூப்பில் ஜாயின் பண்ண வேண்டியது, அம்பர்லா குரூப்பில் கவனம் இருக்கட்டும். அண்டு நிறைவாக ஒரு விஷயம், நான் இந்த நிறைய இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கட்சி கொடி காட்டிக்கிட்டு எல்லாரும் சுற்றுவாங்க. விஜய் கட்சி, திமுக கட்சி, அண்ணா திமுக, பாமக, விடுதலை சிறுத்தைகள், இருக்கிற எல்லா கட்சிக்கும் ஒரு கொடி இருக்குது. அவன் அவன் இவன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருப்பான். அவன் அவனுக்கு என்ன தெரியாதுன்னா, இவன் தலைவனும் இவன் இந்த தலைவன் எவனை திட்டுறானோ அவனும் அண்டர் கிரவுண்டில் ஒன்றா தான் இருப்பாங்க. குடுக்கல் வாங்கல் இருக்கும், கமிஷன் இருக்கும், கட்டிங் இருக்கும், கரப்ஷன் இருக்கும், எல்லாத்துலேயும் வந்து இணையாக இருப்பாங்க, ஜாயின் போட்டு தான் இருப்பாங்க. உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், இப்போ சீமான் வந்து பாஜகவை திட்டு திட்டுன்னு திட்டுறாரு. சீமான் நிர்மலா சீதாராமன் காலில் போய் விழுன்னு யாராவது சொல்ல முடியுமா?
நிர்மலா சீதாராமன் வந்து பார்க்கலன்னு யாராவது சொல்ல முடியுமா? பார்த்து அவருக்கு வேண்டிய விஷயத்தை அவர் பண்ணிக்கலன்னு யாராவது சொல்ல முடியுமா? உதாரணத்துக்கு இது வந்து நான் சீமான் ஏதோ சாதாரண ஆள், பெரிய ஆட்கள்லாம் அதை பண்ண மாட்டாங்க அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். இப்போ முன்னாள் அதிமுக அமைச்சர்லாம் இந்நாள் திமுக அமைச்சர்லாம் எந்த தொடர்புமே இல்லையா? இதெல்லாம் வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்க விஷயங்கள். இது வந்து தமிழ்நாடு அரசியல் அவ்வளோ மோசமாக இருக்குது. பட் அதெல்லாம் இருந்துட்டு போட்டோம். அவன் எந்த கட்சியில் வேணா இருக்கட்டும், எப்படி எந்த எந்த தப்பை வேணால் பண்ணிட்டு போட்டோம். ஆனால் நான் கேட்குறது என்னென்னா, இந்த மாதிரி கட்சியோட தலைவர் வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கார் எதிர்கட்சியோட அப்படின்ற போது அந்த கட்சி கொடியை கட்டிட்டு அந்த கட்சி வேஷ்டி கட்டு போகிறதுக்கெலாம் யாருக்கும் கூச்சமாக இல்லையா அப்படின்னு எனக்கு ஒரு கேள்வி. ஏன்னா எந்த அளவுக்கு நான் திங்க் பண்ணுறேன்னா, இப்போ உதாரணத்துக்கு உதயநிதி ஸ்டாலின் இருக்கார், இந்த பக்கம் வந்து மிதுன் எடப்பாடி பையன் இருக்கார். அவங்க பர்சனல் காரில் அவங்க என்னைக்காவது கட்சி கொடி கொட்டிட்டு சுற்றிருக்காங்களா? நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அவங்க ஏதாவது மீட்டிங் போகும்போது கட்சி கொடி பறக்கும். ஆனால் அவங்களுக்குன்னு பர்சனல் காரில் அவங்க கட்சி கொடி கட்டுறதில்லை. தலைவனும் தலைவனுடைய வருங்கால தலைவனும் வருங்கால தலைவனுடைய நிகழ்கால தலைவனுடைய வருங்கால தலைவராக அவங்க நினைக்க ஆகணும்னு நினைக்கக்கூடிய அவங்க மகனும் அவங்களுக்கே அந்த கட்சி கொடியை கட்டணுன்ற ஆசை இல்லாத போது பாமர மக்கள், படித்த மக்கள் எல்லோருமே இந்த தப்பை தொடர்ந்து பண்ணிட்டுருக்காங்க. உங்கள் உழைப்பால் வாங்கின உங்கள் காரில் நீங்கள் இந்த கட்சி கொடி, இந்த என்ன சொல்கிறது, மத பிரசங்கங்கள், ஜீவிஷ் my carpenter, நமச்சிவாயமே அல்லது அல்லா, இது மாதிரி விஷயங்கள்லாம் விட்டுருங்க. இதெல்லாம் வந்து ஏன் சொல்கிறேன்னா, உங்கள் உங்கள் காரில் நீங்கள் எதை வேணால் ஓட்டிக்கலாம், என்ன வேணால் பண்ணிக்கலாம், நான் மறுக்கலை. ஆனால் கார் should be clean. காரில் வந்து எந்த பிரச்சாரங்களும் இருக்கக்கூடாது, எந்த மத சின்னங்களும் இருக்கக்கூடாது. அது வந்து அது வந்து ஒரு ப்ளைனாக இருந்ததுன்னா நம்மளோட லைஃப் வந்து அன்பிரடிக்டபுளாக இருக்கும். நம்மளை யாரும் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. ப்ரிடிக்ட் பண்ணாலே நம்ம ப்ராப்ளத்துக்கு போயிடுவோன்றதை புரிஞ்சுங்க. ஸோ இவன் இப்படி தான் அப்படின்னு ஒரு முத்திரை உங்களுக்கு குத்தப்படக்கூடாதுன்னு நீங்கள் நம்புனீங்கன்னா நான் சொல்கிற விஷயத்த பண்ணி பாருங்கள். நிறைவாக ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு மனிதன் கடவுளை பற்றி ஒரு கேள்வி அவனுக்கு இருந்ததுனால் ஒரு குருவை தேடி போகிறான். நான் கடவுளை உணரவே முடியலையே அப்படின்னு சொல்லும்போது அவனுக்கு அந்த கேள்வி இருந்தது அப்படின்னு அந்த அந்த கேள்வியோடு அவன் பயணப்படும் போது அவன் ஒரு அந்த குருவை சந்திக்கிறான். அவர் ஆற்றங்கரையில் உட்காந்துருக்காரு, கண்ணை மூடி உட்காந்துருக்காரு. காது மட்டும் அங்கே அந்த நதியோடைய சத்தத்தை கேட்டுட்ருக்கு. நல்லா அந்த நதியிலேருந்து வரக்கூடிய ஸ்மெல் வாசனையை நுகர்ந்து கொண்டிருக்கின்றார். ரொம்ப பரவச நிலையில் இருக்கார், சிம்பிளாக சொல்லணும்னா. அப்படிப்பட்ட அந்த மகான்கிட்ட போயிட்டு இவர் கேட்குறாரு, கடவுளை நான் உணரணும் அப்படின்னும் போது அவர் எதுவும் பதில் சொல்ல மாட்டார். பத்து வாட்டி கேட்பான், சுவாமிஜி சுவாமிஜின்னு. பதினோரு வாட்டி இந்த சாமிக்கு காது கேட்காத போல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, சுவாமி நான் கடவுளை பார்க்கணும், கடவுளை உணரணும் அப்படின்னோடனே சாமியை வந்து கண்ணை திறந்து இப்படி பார்த்து, நான் தான் அதுக்கு பதில் சொல்லிட்டேனே, முதல் டைம் நீ கேட்ட போய் பதில் சொல்லிட்டேனே, நீங்கள் ஒன்றுமே பதில் சொல்லியே சுவாமி, ஏன் பொய் சொல்கிறீங்க? நீங்கள் ஒரு சுவாமிஜி, ஒரு தபஸ்வி, ஒரு மகான் மாதிரி இருக்கீங்க, நீங்கள் பொய் சொல்லலாமா அப்படின்னு அவன் கேள்வி கேட்கும்போது அப்போ அவர் சொல்லுவார், ஆன்மீகத்தின் ஒட்டுமொத்த பிழிவே மௌனம்தான். மௌனம்தான் கடவுள். கடவுள் என்பது சிலர் வந்து புத்தகமாக பார்க்கலாம், சிலர் பிம்பங்களாக பார்க்கலாம், சிலர் உருவங்களாக பார்க்கலாம். ஆனால் மௌனத்தை எவன் உணர்கின்றானோ அவன் கடவுளை சந்தித்து விட்டான் என்று புரிந்து கொள். மௌ மௌனத்தை எவன் உணர்கின்றானோ அவன் கடவுளை பார்த்து விட்டான் என்று உணர்ந்து கொள். மௌனத்தை எவன் உணர்கின்றானோ அவன் கடவுளை முழுவதுமாக உணர்ந்து அறிந்து விட்டான் என்பதை புரிந்து கொள். ஸோ நீ மௌனமாக மாறிவிடு, பேசிகிட்டே இருக்காத. எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி, எல்லாத்துக்கும் ஒரு பதில் ஒரு விஷயம் வேணாம். கடவுளை நோக்கி நீ பயணப்படணும்னா உன்னை எந்த அளவுக்கு நீ மௌனப்படுத்துகின்றாயோ அந்த அளவுக்கு கடவுளுடைய விஸ்வரூபம் உனக்கு தெரியும் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்வார். நானும் உங்களுக்கு அதான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் அனைவருமே கடவுளை உணரணும். நீங்கள் வணங்கக்கூடிய அல்லாஹ், ஆண்டாள், இயேசு எந்த கடவுளாக இருந்தாலும் அதை உணரணும்னா மௌனமாக இருங்கள். சண்டை, சச்சரவு, கோல், புறம் பேசுதல், அடுத்தவன் சொத்தை அபகரிக்கிறது, பொய் பேசுறது, அடுத்தவனை ஏமாற்றுறது, இது போன்ற எண்ணற்ற விஷயங்களை பண்ணி தான் நம்ம லைஃப்பில் ஜெயிச்சிட்டோம் ஜெயிக்கணுன்ற ஒரு எண்ணம் இருந்ததுன்னா அந்த எண்ணத்தெல்லாம் மாற்றிட்டு நீங்கள் மௌனமாக இருங்கள். நல்லது நடந்தாலும் மௌனமாக இருங்கள், கெட்டது நடந்தாலும் மௌனமாக இருங்கள். மௌனம் உங்களுக்கு நிறைய பதில்களை நீங்கள் கேட்காத கேள்விக்கும் சேர்த்து கொடுக்கும். ஸோ நான் அந்த லைனில் தான் இருக்கேன், நீங்களும் அதை போல் மாறணும். மௌனம் பேசியது அப்படின்ற ஒரு டைட்டோட அர்த்தம் உங்களுக்கு நீங்கள் மௌனமாகும்போது உங்களுக்கு முழுவதுமாக புரிந்துவிடும். இந்த அருமையான வாய்ப்பை கொடுத்த திருச்செந்தூர் பணிமுருகனுக்கும் தாய் ஆண்டாளுக்கும் நரசிம்மருக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.